Agananuru padal. பாலை தலைவி பிரிவால் தாய் புலம்பல் திணை: பாலை. துறை: புணர்ந்துடன் போன தலைமகட்கு இரங்கிய தாய் தெருட்டும் அயலிலாட்டியார்க்கு உரைத்தது. பாடியவர்: மாமூலனார். பாடப்பட்டவர்: இல்லை. காய்ந்து செலற் கனலி கல் பகத் தெறுதலின். இந்தக் குருகு உருகும் என்றுள் நீள் இடை. உளி முக வெம் பரல் அடி வருத்துறாலின். விளி முறை அறியா வே கரி கானம். வயக்களிற்று அன்ன காளையொடு என் மகள். கழிந்ததற்கு அழிந்தன்றோ அல்லனே. ஒழிந்து யாம். ஊது உலைக் குருகின் உள் உயிர்த்து. அவி வேவது போலும் வெய்ய நெஞ்சமொடு. கண்படை பெறேன் கனவ உன் படை. கரிகால் வளவனொடு வெண்ணிப் பறந்தலை பொருது புண் நாணிய சேரலாதன். அழி கள மருங்கின் வாள் வடக்கிருந்தென்ன. இன்னா இன் உரை கேட்ட சான்றோர். அரும் பெறல் உலகத்து அவனொடு செலீஇயர். பெரும்பிறிது ஆகியாங்கு பிரிந்து இவன் காதல் வேண்டி. துறந்து. போதல் செல்லா என் உயிரொடு புலந்தே. சுட்டெரிக்கும் வெயிலால் பாறைகள் பிளந்து வெடிக்கும் கொடிய பாலை நிலத்தில் ஆண் குருவி வெப்பம் தாளாமல் உருகும். கூர்மையான கற்கள் பாதங்களைச் சுடும். மூங்கில்கள் கருகி ஒலிக்கும் முறையை அறியாத காடானது தன் இயல்பை இழந்து காணப்படும். வலிமையான யானையைப் போன்ற காளையுடன் என் மகள் அந்த வழியில் சென்றாள். அவளைப் பிரிந்ததால் நான் அழிந்து போகவில்லை. மாறாக ஊது உலையில் இருக்கும் துருத்தியைப் போல உள்ளுக்குள் உயிரை அடக்கி வெந்துபோகும் நெஞ்சத்துடன் தூங்காமல் தவிக்கிறேன். கனவில் கரிகால் வளவனுடன் வெண்ணிப் போர்க்களத்தில் போரிட்டுப் புண்பட்டு நாணிய சேரலாதன் போர்க்களத்தில் வாள் வடக்கு நோக்கியிருந்தான். அவனுடைய இன்னாத இறுதிச் செய்தியைக் கேட்ட சான்றோர்கள் அவனுடன் மேலான உலகத்துக்குச் சென்றனர். அதைப் போல என் உயிரும் என்னை விட்டுப் பிரிந்து காதலனுடன் செல்லாமல் என்னுடன் பிணக்கு கொண்டு இங்கேயே தங்கிவிட்டது. அதாவது சேரலாதன் இறந்தபோது சான்றோர்கள் அவனைப் பின்பற்றிச் சென்றது போல என் மகள் சென்றபோது என் உயிர் அவளைப் பின்பற்றவில்லை என்று தாய் புலம்புகிறாள். கொடிய வெயிலால் காய்ந்து போன பாலைவனத்தில் கொக்கு உருகும் கொடுமையான பாதையில் கூர்மையான கற்கள் பாதங்களை வருத்தும் காட்டில் மூங்கில் காடுகள் கருகும் நிலையை என் மகள் கடந்து சென்றாள்.
வலிமையான யானையைப் போன்ற காளையுடன் சென்ற அவளுக்காக நான் வருந்துகிறேன். ஊதுலை போல உயிரை உள்ளுக்குள் வைத்து வெந்து தூங்க முடியாமல் தவிக்கிறேன். கரிகாலனுடன் போரிட்டு வெண்ணியில் புறமுதுகிட்ட சேரலாதன் வடக்கிருந்து உயிர் நீத்தபோது சான்றோர்கள் அவனை பின்பற்றிச் சென்றது போல என் உயிரும் என்னை விட்டு போகாமல் காதலால் பிணைந்து புலம்புகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.